Hi guys, welcome to உங்கள் கிராமத்து சமையல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நம்ம ராஜேஸ்வரி தியேட்டர் பக்கத்தில் ஹோட்டல். இது என்னது?
ஷாலிமார்.
ஷாலிமார் ஹோட்டல். இப்போ கிடையாது இது. இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள், ரோட்டு பாருங்கள். ஆற்காடு டு பைபாஸ், சென்னை, பெங்களூரு எல்லாமே இருக்காங்க. அப்படியே தூக்கம் சோளிங்கர் சுற்றுப்பட்ட நாலு. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம் இது ராஜேஸ்வரி தியேட்டரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம் இது. நம்ம ஆற்காடு பிரிட்ஜு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தள்ளுவண்டி, இதில் வந்து சாப்பாடு வந்து பயங்கரமான வெரைட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனால் 500 ரூபா 1000 ரூபா ஆகும். ஆனால் இங்கே வந்தால் பசியார சாப்பிட்லாம். எவ்வளோ பேர் எல்லா ரைஸுமே இருக்குது. வெஜ்ஜு இருக்குது, தக்காளி இருக்குது, சாம்பார் இருக்குது, கொத்தமல்லி சாதம் இருக்குது, கருவேப்பிலை சாதம் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் தரமான டிஃபனு. இங்கே வந்து வந்து எப்படியாப்பட்ட காருங்க தான் வந்து நிற்கும். இப்போ நம்ம பெங்களூர் போகிறவங்க, சென்னைக்கு போகிறவங்க பார்த்தா இங்கே நின்று சாப்பிட்டு போவாங்க. ஆனால் வந்து ரொம்ப மரியாதை, ரொம்ப பாசமாக நடத்துவாங்க. எதுவுமே ரொம்ப அருமையாக செய்வாங்க, சுத்தமாக பண்ணுவாங்க, சுத்தமாக கொடுப்பாங்க. வாங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் வந்தீங்கன்னா நான் சொல்கிற இடம், இந்த அட்ரஸ் வந்து ராஜேஸ்வரி தியேட்டர் பக்கத்தில் சாலிமார் ரோட்டில் கண்ணன் மகால் ரொம்ப ஃபேமஸ். இந்த இடத்துல மண்டபம். அங்கே வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு போங்க. எந்த பிரிஸ்டேஜ் இதெல்லாம் பார்க்காதீங்க. அருமையான சாப்பாடு, சுத்தமான சாப்பாடு. இல்லை கொலஸ்ட்ரால் கிலஸ்ட்ரால் எதுவுமே கிடையாது. எண்ணெய் வந்து நான் தரமான எண்ணெயில் தான் சமைக்கிறாங்க. இப்போ வாங்க பார்க்கலாம், ஒரு ஒரு சாதமாக பார்க்கலாம். இது என்ன சாதம்? இது இந்த பாருங்க, கருவேப்பிலை சாதம்.
கருவேப்பிலை சாதம். கருவேப்பிலை சாதம்.
ரைட்டு. இது பாருங்க, தக்காளி சாதம்.
தக்காளி சாதம்.
இது பாருங்க, Lemon rice,
Lemon rice. புளி சாதம்.
புளியோதரை, ரைட்டு, வெஜிடேபிள்,
வெஜிடேபிள். சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம்,
தயிர் சாதம்.
தயிர் சாதம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இதுக்கு பாருங்க உருளைக்கிழங்கு கூட்டு சரியான ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஊறுகாய் வந்து எலுமிச்சை ஊறுகாய் சாப்பிட்டு பாருங்க. இந்த சாப்பாட்டில் ரொம்ப தரமாக இருக்கும், பக்காவாக இருக்கும். வந்து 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 பாருங்க. வந்து ஒரு சும்மா எவ்வளோ சாதம் இப்போ சொல்லுவார் பாருங்க. சாதம் எவ்வளோங்க?
எல்லாமே சாப்பிட வந்து 40 ரூபா.
40 ரூபா. என்ன சாதம்?
பார்சல் வந்து எல்லாமே எல்லாமே சாப்பிட்டா 40, பார்சல் வந்து 45.
எல்லா சாதமுமே டோட்டல் 40 ரூபா. பார்சல் வந்து 45. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட முடியலங்க.
5 ரூபா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வரும்.
அதை பாருங்க, இதை பாருங்க, நான் தக்காளி சாதம் தான் வாங்கினேன். அவ்வளோ சுவை. இந்த உருளைக்கிழங்கு இந்த சாப்பாட்டில் இப்படி வச்சு, இதை கொஞ்சம் லைட்டாக அந்த ஊறுகாய் வச்சு இதில் ஒரு சுகத்தை பார்த்தீங்கன்னா அடா அடா, அப்படியே சுவை வந்து அப்படியே நாக்கில் அப்படியே நடனம் ஆடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Prabhudeva master, Lawrence master dance ஒரு 10 டிஸ்கோ டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுவை அப்படியே நாக்கில் அப்படியே நடனம் ஆடுது. வாங்க வந்து சாப்பிடுங்க. சூப்பர், நல்லா தரமான சாப்பாடு. இன்னைக்கு நம்ம இங்கே தான் சாப்பிட்றோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டி ரோட்டு கடணும், அது எவ்வளோ ஒரு அற்புதம் தெரியுமா? ஒன்றும் இல்லை. இப்போ நான் அங்கே பிரியாணி எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, காடை இருக்குது, நண்டு இருக்குது, இறா இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே போய் சாப்பிட்டா 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆகும். இங்கே பாருங்க, வெறும் 40 ரூபாய். சாப்பிட முடியல, இந்த முக்கால்வாசி சாப்பிட்டேன்.
இந்த மாதிரி ஒரு கடை வாங்க, வந்து சாப்பிடுங்க. சூப்பராக சாப்பிடுங்க. உடம்புக்கு ஹெல்த்து. இந்த மாதிரி சாப்பிடுங்க. தயிர் சாதம் சாப்பிடுங்க. சாம்பார், கறிவேப்பிலை கிடைக்கவே கிடைக்காது. கொத்தமல்லி சாதம் பார்த்துக்கிறீங்களா? இந்த இடத்துல பேசுங்க தள்ளுவண்டி வாங்க. வந்து நாங்கள் நம்பர் தரோம் கமெண்ட்டில், நீங்கள் வந்து பாருங்கள். அதனால் வந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆயிட்டுங்க. பாய்.